ஓம் நம சிவாய. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் வந்து சிவராத்திரி கொண்டாட போகிறோம். யூஸ்வலாகவே சிவராத்திரிங்கிறது வந்து ஃபெப்ரவரி இல்லாட்டினா மார்ச் மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். எல்லா மாதமுமே சிவராத்திரி வரும். நாள் ஆரம்பிச்சதுலேருந்து 14வது நாள் அமாவாசைக்கு முன்னாடி நாள் வந்து நம்ம சிவராத்திரியாக கொண்டாடுவோம். மகா சிவராத்திரியும் அப்படிதான், அமாவாசைக்கு முன்னாடி நாள் கொண்டாடுவோம். அதனால தான் மகா சிவராத்திரிக்கு வந்து டார்க்கஸ்ட் நைட் அப்படின்னு சொல்லி கூட பேர். அதாவது ரொம்ப அந்த இரவு வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும். ஏன்னா அமாவாசைக்கு முன்னாடி நாள் வர்றதுனால. ஏன் மகா சிவராத்திரி ரொம்ப ஸ்பெஷல்னாக்க, அன்னைக்கு கோள்கள்ல நிறைய மாற்றங்கள் நிகழும். அதனால வந்து யூஸ்வலாக இருக்கிற எனர்ஜியை காட்டிலையும் மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து எனர்ஜி வந்து கொஞ்சம் அப்சர்ஜாக இருக்கும், கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால அன்னைக்கு வந்து மெடிடேஷன், யோகா, இல்லாட்டினா பஜனைகள், டான்ஸ் ஃபார்மில் சுவாமிக்கு ஸ்பிரிச்சுவல் திங் ஏதாவது பண்ணினோன்னாக்க நமக்கு நிறையா பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். மோரோவர் நம்மளோட பாடி வந்து யூஸ்வலாக ஸ்லாண்டிங் பொசிஷனில் இல்லாமல் அப்ரைட் பொசிஷனில் ஃபுல் நைட்டு இருக்கணும். யூஸ்வலாகவே சிவராத்திரி அன்னைக்கு நம்ம யாருமே வந்து தூங்க மாட்டோம். ஒரு கதையில வந்துட்டு சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணமான நாளை தான் நம்ம வந்து சிவராத்திரியா கொண்டாடுறோம். இன்னொரு சில பேர் வந்துட்டு சிவன் வந்து ஆழகால விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பால் கடல்ல கடையும் போது அவர் வந்து உட்கொண்டுருவார். அதை உட்கொள்ளும் போது அவரோட நெக்கெல்லாம் ப்ளூ கலர் ஆகிடும். அதை வந்து கொஞ்சம் தணிக்கிறதுக்கோசரம் 4 காலமும் பூஜை பண்ணி மகா சிவராத்திரியா செலிப்ரேட் பண்றோம்னு சொல்லிட்டு சில பேர் கொண்டாடுவாங்க. இன்னொரு சில பேர் வந்து சிவனோட கண்ணை பார்வதி வந்து விளையாட்டுத்தனமா மறைச்சதுனால யூனிவர்ஸே ஒரு நிமிஷம் அப்படியே அஸ்தமனிச்சு போயிடும், அப்படியே டார்க் ஆயிடும். அதை வந்து ஒளி கொடுக்கறதுக்கோசரம் மகா சிவராத்திரியா கொண்டாடுறோம்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாருமே மகா சிவராத்திரி நல்லா கொண்டாடுங்க. அவங்க எல்லா குடும்பத்துக்கும் எல்லாமே நல்லதா நடக்கட்டும். ஓம் நம சிவாய.